பிரான்சில் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட நடவடிக்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் மின்னஞ்சல் அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடிகளை தடுப்பதும் மக்களின் விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் நோக்கமாகும். நிதி மற்றும் மோசடிக்கு எதிரான போராட்டத்திற்கு பொறுப்பான சுகாதார காப்பீட்டு துணை இயக்குனர் இதை உறுதி செய்துள்ளார். வெள்ளிக்கிழமை முதல் காப்பீட்டாளர்கள் சுகாதார காப்பீட்டிலிருந்து மின்னஞ்சல் தகவல்களை பெறத் தொடங்குவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் ஒவ்வொரு சுகாதார செலவும் ஈடுகட்டப்பட்டவுடன் அந்த நபரின் பெயரில் ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்படும். இதில் கட்டண விவரங்கள் இடம்பெறாது. ஆனால் செலவினை பார்வையிடும் வகையில் கணக்கில் உள்நுழைய நோயாளி ஊக்குவிக்கப்படுவார். இந்த அறிவிப்பு ஏற்கனவே உள்ள ஆன்லைன் சேவையை செயல்பட தூண்டும் விதமாக காணப்படும். மக்கள் தங்களுக்கான செலவுகளை நேரடியாக கண்காணிக்க செய்வதே இதன் நோக்கமாகும். இந்த மாற்றம் தேசிய ஒற்றுமை எதை குறிக்கிறது என்பதற்கான நினைவூட்டலாகும் என துணை இயக்குனர் தெரிவித்துள்ளார். நீங்கள் பணம் செலுத்தாததால் அல்லது அதன் ஒரு பகுதியை மட்டுமே சுகாதார சேவை இலவசமாக இருக்கிறது என்பதில்லை என்பது மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமாகும். இந்த மின்னஞ்சல் அறிவிப்புகள் பொதுமக்களுக்கு நிதி மேலாண்மையில் பங்கு வகிக்கச் செய்வதும் அவர்களின் காப்பீட்டின் மூலம் ஏதேனும் மோசடி நடைபெற்றால் உடனடியாக கண்டறிய வழிவகுப்பதும் அரசாங்கத்தின் முயற்சியின் முக்கிய அம்சமாக விளங்குகின்றன.